Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் 855 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. TN 36 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஃபுல் நம்பர் TN 36 Y 7147. இதான் வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. சத்தியமங்கலம் ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் 2005 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பிரேக் ஆயில் பிரேக் வந்து வருங்க. டயர் எல்லா டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. 70% கண்டிஷன் வந்து இருக்குங்க. டாப் ஸ்டீல் டாப் போட்டிருக்காங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச் எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. 5000 சில்லற மணி நேரம் மட்டும்தாங்க வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டில் உள்ள வண்டி தாங்க. சேரோடாத வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டூல்ஸ் பாக்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஸ்வராஜில் 855 FE model வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,65,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,65,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.